Hello friends, welcome to Joyclassroom. இன்றைக்கி கிளாஸில் TNTET paper 2வில் தமிழில் நம்ம எக்ஸசைஸ் நம்ம பார்க்கலாம். அதாவது பயிற்சி வினாத்தாள் நம்ம பார்க்குறோம். அதில் செகண்ட் எக்ஸசைஸ் நம்ம பார்க்குறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றவர்க்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு என்று எந்த நூலில் எப்புலவர் பாடியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து மூதுரை ஔவையார் வந்து பாடியிருக்காங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டு உள்ளது? ஆன்சர் 8 ஏக்கர். மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கல்வி. பொறுத்துக, தலைவர்களின் பிறந்த நாள் வந்து நம்ம மேட்ச் பண்ணுறோம். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தினம் தான் நம்ம அதில் செலிப்ரேட் பண்ணுறோம். அப்துல் கலாம், அப்துல் கலாம் வந்து மாணவர்கள் தினம். சுவாமி விவேகானந்தர் தேசிய இளைஞர் தினம். ஜவஹர்லால் நேரு குழந்தைகள் தினம். ஸோ இதோடைய ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் சி. தமிழ் சொல் தருக. காம்பேக்ட் டிஸ்க் CD, அது எப்படி எழுதலான்னா குறுந்தகடு. ஆசாரக்கோவை என்பதன் பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. தொகைச்சொல் விளக்கம் தருக. முத்தேன். அப்போ மூன்று வகையான தேன் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து கொம்பு தேன், பொந்து தேன், கொசுத்தேன். அதுதான் அதோடைய கரெக்டான ஆன்சர். தாலாட்டு என பெயர் உருவாக காரணம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாவை அசைத்து பாடுவதால் அது தாலாட்டு. உழவர் எத்திங்களில் விதைப்பர், எத்திங்களில் அறுவடை செய்து பயன் பெறுவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆடியில் விதைச்சு தையில் வந்து பலன் எடுப்பாங்க. எந்த நாள் திருவள்ளுவர் தினம் என கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தை இரண்டாம் நாள். பொறுத்துக, அறுவடை திருநாள். பஞ்சாப், பஞ்சாபில் பார்த்தீங்க அப்படின்னா லோரி அதுதான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. So straight answer. Gujarat, Rajasthan இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உத்தராயன். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து மகா சங்கராந்தி அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்களுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக. இதில் வந்து 4 ஆப்ஷன் இருக்குது. அதில் ஆன்சர் வந்து கர்ணன் தபசு. கூற்றை ஆராய்க. நம் அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் போன்றவற்றை விற்பனை செய்பவர்கள் சிறு வணிகர்கள் ஆவர். சிறு வணிகர்கள் நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்பவர்கள் அல்ல அப்படின்னு இருக்குது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி, ஃபஸ்ட்டு ஒன் தான் சரி, செகண்ட் ஒன் ராங். தமிழில் மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? 8. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் எந்த எழுத்து தோன்றும்? லகரம். மோந்து பார்த்தால் வாடிவிடும் மலர் எதுவென வள்ளுவர் கூறுகிறார்? அனிச்சம் மலர். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இலா டேஸ் உடையான் உலை. ஆன்சர் ஊக்கம் உடையான் உலை. ஊக்கம் அது கைவிடேல் என்று பாடிய புலவர் பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார். ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான் என தமிழனின் பெருமையை பாடியவர் முடியரசன். சொற்பொருள் தருக. சமர், சமர்னா போர். சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேர்த்து தந்தங்கள் பரிசளிப்போம் என பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார். தாளம்பூ எந்த திணைக்குரிய பூ? நெய்தல். நாட்டுப்புற இயல் ஆய்வு எனும் நூலின் ஆசிரியர் சு. சக்திவேல். சீனத்தில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களுள் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக. சந்தனம். கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் உள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலை. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று அறிவுரை கூறியவர் ஔவையார். சுற்றெழுத்துக்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ. கூற்றுகளை ஆராய்க. சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகசுட்டு எனப்படும். சுட்டு எழுத்துக்கள் வெளியே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அண்மை சுட்டு எழுத்து ஆ, சேய்மை சுட்டு எழுத்து இ ஆகும். அப்போ இதோடைய ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சி தான் அதோடைய ஆன்சர். 1 2 வந்து கரெக்டு, தேர்ட் வந்து ராங். தெய்வ வள்ளுவன் நெய்த குறள் தான் தேசம் உடுத்திய நூலாடை என்ற பாடல் வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராபாரதி. நானிலம் படைத்தவன் என்ற பாடலை எழுதியவர் முடியரசன். தமிழ் சொல் தருக. ஹெரிட்டேஜ். ஆன்சர் வந்து பாரம்பரியம்.
மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் எனும் வரிகள் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? மூதுரை. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும் என பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காட்டாறு, இது எப்படி பிரிக்கலாம்னா காடு ப்ளஸ் ஆறு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு. நூலக விதிகளை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. SR Ranganathan. சரியானதை தேர்ந்தெடு. அண்ணா நூற்றாண்டு நூலகம். தரைத்தளம், இதில் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தரைத்தளம் சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். முதல் தளம் குழந்தைகளின் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள். அப்போ ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா C 1 2 3 இதுதான் அதோடைய ஆன்சர். ஐ எனும் எழுத்தின் இணை எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஐக்கு வந்து ஈ தான் இணை எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்திற்கு மட்டும் இணை எழுத்து இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயுத எழுத்து. ஆற்று உணர வேண்டுவது இல் என்பது எந்த நூலின் பாடல் அடிகள்? பழமொழி 400. மக்கள் கவிஞர் என சிறப்பிக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை எத்தனை பாடல்களை கொண்டது? 100 வெண்பா. பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். பொறை. சரியானது எது? தாலாட்டு பாடல். தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்தில் பூ இழைத்து சேரநாடு. வாழை இலை பரப்பி வந்தார்க்கு விருந்து வைக்கும் சோழ நாடு. குளிக்க குளம் வெட்டி குளம் வாழ அணை கட்டியது பாண்டிய நாடு. அனைத்தும் சரி. ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும் சரி. உலகம் என்பதை குறிக்காத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. மதி. தாள் என்ற சொல்லிற்கு உரிய பொருள் நாக்கு. நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்பவை எவைனா விழாக்கள். மார்கழி மாதத்தின் இறுதி நாள் எந்த திருநாள்? போகி திருநாள். எந்த மாதத்தின் முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது? தை. சரியான இணை எது? மார்கழி இறுதி நாள் அறுவடை திருவிழா, தை மூன்றாம் நாள் இந்திர விழா, தை முதல் நாள் காணும் பொங்கல், தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம். டி தான் கரெக்டான ஆன்சர். எந்த மன்னன் மற்போரில் சிறந்து விளங்கியதால் மாமல்லன் என போற்றப்படுகிறார்? முதலாம் நரசிம்மவர்மன். டாக்டர் APJ Abdul Kalam பிறந்த ஊர் ராமேஸ்வரம். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? 4.
நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து நகரம். சரியான தொடர் எது? கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில். மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். மறையும் காலையில் கதிரவன் உதித்து மாலையில். இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. சரியான இணை எது? சொற்பொருள். ஆன்சர் வந்து விலை விரும்பு. தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப நீர்ப்பூக்கள் வளரும். அதனைப் போல டேஸ் அளவுக்கு ஏற்ப மனிதன் உயர்வார்கள் என திருக்குறள் கூறுகிறது. ஊக்கத்தின். ஊக்கமது கைவிடேல் எனும் ஔவையின் ஆத்திச்சூடிக்கு ஏற்ற திருக்குறளை தேர்ந்தெடுக்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுபவர் முடியரசன். டேஸ் நதிப்புறத்து கோதுமை பண்டம் டேஸ் வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம் என பாரதியார் பாடினார். கங்கை நதிப்புறத்து காவிரி வெற்றிலை. நான்கு நிலங்கள் என்பவைகளுள் தவறானதை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பாலை. பொறுத்துக. வெண்மணல், இங்கே 4 ஆப்ஷன் இருக்குது. காணும் கூத்து, விண்ணின் இடி ஊஞ்சல், பாயும் புயல் ஊடல் போர்வை, பனிமூட்டம் பஞ்சு மெத்தை. வெண்மணல் அப்படின்னா பஞ்சு மெத்தை, விண்ணின் இடினா காணும் கூத்து, பாயும் புயல்னா ஊஞ்சல், பனிமூட்டம்னா உடல் போர்வை. Option C is the correct answer. தவறான இணை எது? பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து நற்றிணை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் பட்டினப்பாலை. Answer D. பரதர் பரத்தியர் எயினர் எயிற்றியர் எந்த நிலத்திற்கு உரிய மக்கள்? நெய்தல். நாட்டுப்புற பாடலில் மீனவர்கள் செய்யும் தவம் எதுவென கூறப்பட்டுள்ளது? மூச்சடக்கி நீந்துதல். ஏற்றப்பாட்டு ஓடப்பாட்டு என்பவை எந்த நாட்டுப்புற பாடல் வகையில் அடங்கும்? தொழில். தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக முற்காலத்தில் விளங்கியவற்றில் தவறானது எதுன்னா உறையூர். எந்த நாட்டிலிருந்து தமிழர்கள் அதிகமாக குதிரைகள் வாங்கினர்? அரேபியா. நடுவு என்ற நன்னெஞ்சினோர் என வணிகரை போற்றும் நூல் பட்டினப்பாலை. நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன் என தமிழரை புகழ்ந்து பாடியவர் முடியரசன். பொருத்தமானது எது? அகச்சுட்டு அவன். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட எந்த சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் உ. வினா எழுத்துக்கள் எத்தனை உள்ளன? 5. மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எவை? ஏ யா. கல் என்பதை சிலையாகவும் உதிரும் கல்தூணை கோலமாவாகவும் மாற்றுவதை எவ்வாறு அழைப்பர்? மதிப்பு கூட்டுதல்.
ஆக்கம் யாரிடம் தானே வழிகேட்டு செல்லும்? ஆன்சர் தளராத ஊக்கமுடையவரிடம் ஆக்கம் வழிகேட்டு செல்லும். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? சீனா. நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ள மாநிலம் வந்து தமிழ்நாடு. பிரித்தெழுதுக பொறையுடைமை. இதை எப்படி பிரிக்கலாம்னா பொறை கூட்டல் உடைமை. கயத்தூரில் பிறந்தவர் பெருவாயின் முள்ளியார். கன்னிக்குமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்ட ஆண்டு 2000. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை எந்த விழாவாக கொண்டாடப்பட்டது? இந்திர விழா. சரியான கூற்றுகள் எவை? காமராசர் கூற்றுகள். 1 மைல் தூரத்தில் ஆரம்பப்பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, 5 மைல் தூரத்தில் உயர்நிலைப்பள்ளி. ஆன்சர் 1 2 3 தான் கரெக்டான ஆன்சர். அரும்பயன் ஆயும் அறிவினார் டேஸ் பெரும்பயன் இல்லாத சொல் சொல்லார். மாமல்லன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? 7ஆம் நூற்றாண்டு. பொறுத்துக. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இலைனா செடியின் பாகம், இந்த இலை அப்படின்னா மெலிதல், இந்த இலைனா நூல். ஸோ ஆன்சர் வந்து 3 1 2 தான் கரெக்டான ஆன்சர். சரியான குறளை தேர்ந்தெடுக்க. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல், அதுதான் கரெக்டு. நன்மை எதுவென ஆராயும் அறிவு உடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் தொடங்கியவர் காமராசர். பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. காமராசருக்கு பாரத ரத்னா விருது வந்து 1976இல் கிடைச்சிது. மொழி முதலிலும் இறுதியிலும் ஏங்கிற வினா எழுத்து வரும். நவமணிகளுள் பொருந்தாத ஒன்று வந்து தங்கம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் தமிழ் தொடர்பான நூல்கள் காணப்படுகின்றன? 2ஆம் தளம். அறிவு வளர்ச்சியிலேயே வான்முகட்டிகளை தொட்டிட வேண்டும் என கூறியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். டேஸ் என்பது வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்றாகும். தாலாட்டு. மாடு என்பதன் பொருள் செல்வம். திருக்குறள் கூறும் கருத்துக்களுள் தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து அன்பும் ஒழுக்கமும் அறிவும் பணிவும் பொறுமையும் வீரமும் விவேகமும் பலமும் நற்குணமும் கருணையும் ஆகிய 10 ஆணுக்கு மட்டும் உரியவை. That's all. Thank you.